வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் டிஎன்பிஎஸ்சி Winners Manual. இந்த சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் sixth standard term one விலங்குகள் வாழும் உலகம். சயின்ஸில் விலங்குகள் வாழும் உலகம் வந்து பார்க்க போகிறோம். டோட்டலாக வந்து ஃபார்ட்டி ஒன் கொஸ்டின் இருக்குது. ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். உயிரினத்தின் மிகச்சிறிய அலகு செல். உயிரினத்தின் மிகச்சிறிய அலகு செல். ஒரு செல் உயிரிகளுக்கு எடுத்துக்காட்டு பாரமீசியம், அமீபா, யூக்ளினா. பல செல் உயிரிகளுக்கு எடுத்துக்காட்டு மண்புழு, நத்தை, தவளை, மீன், குரங்கு, புலி, மனிதன், பறவை. ஜூராங் பறவைகள் பூங்கா எங்கு உள்ளது? சிங்கப்பூர். ஜீரோ டிகிரி செல்சியஸுக்கும் குறைவான வெப்பநிலையில் பராமரிக்கப்படுபவை எவை? பென்குவின் பறவை. பொறுத்துக. அமீபா. அமீபா வந்து ஒரு செல் உயிரி. இந்த ஒரு செல் உயிரியில் உடற் செயல்களை வந்து செய்கிறதுக்கு சிறப்பு உடல் நுண்ணுறுப்புகள் வந்து இருக்குது. அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். உணவு செரித்தல் வேலையை செய்யக்கூடியது உணவு குமிழி. கழிவு நீக்கம் சுருங்கும் நுண்குமிழ்கள் மூலமாக நடைபெறும். சுவாசித்தல் எளிய பரவல் முறையில் நடைபெறுகிறது. இடப்பெயர்ச்சி போலிக்கால்கள் மூலம் நடைபெறுகிறது. தவறான இணையை தேர்ந்தெடு. ஒரு செல் உயிரியும் அதோட இடப்பெயர்ச்சியும் கொடுத்துருக்கோம். பாரமீசியம் குறியிலை மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறது. யூக்ளினா கசையிலை மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறது. இது ரெண்டுமே சரி. அமீபா வந்து எளிய பரவல் முறை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இது தவறு. இப்போ தான் நம்ம பார்த்தோம் அமீபா வந்து இடப்பெயர்ச்சி போலிக்கால்கள் மூலம் செய்கிறது. ஸோ தவறான இணை அமீபா எளிய பரவல் முறை என்பது தவறு. படகு போன்ற உடல் வடிவத்தை பெற்றுள்ள உயிரிகள் மீன், பறவைகள். மீனின் சுவாச உறுப்பு எது? செவுள்கள். மீனின் உடலை பாதுகாக்கக்கூடியவை எவை? செதில்கள். மீனின் எந்த உறுப்பானது திசை திருப்பும் கட்டை போன்று செயல்பட்டு உடல் சமநிலை பெற உதவுகிறது அப்படின்னா வால். பல்லி எந்த வகை உயிரினம்? ஊர்வன வகை. தலையை முழுமையாக சுழற்றும் தன்மை கொண்ட உயிரினம் எது? பல்லி. பல்லிகள் மற்றும் பறவைகளின் சுவாச உறுப்பு எது? நுரையீரல். சில பல்லிகளுக்கு கால்களில் விரலிடை சவ்வு உள்ளது. அதற்கு எடுத்துக்காட்டு டைனோசர். இரு கால்களில் ஓடக்கூடியவை எவை? பல்லி. கால்களில் உள்ள வளை நகங்களின் மூலம் பல்லிகள் தரைகளில் நடக்கும். பறக்கும் தன்மை மற்றும் தரையிறங்கக்கூடிய தன்மையை பெற்ற உயிர்கள் பல்லிகள். பறவைகளின் முன்னங்கால்கள் எவ்வாறு மாறுபாடடைந்துள்ளன? இறக்கைகளாக. பறவைகள் பறக்கும் திசையை கட்டுப்படுத்த உதவுவது எது? வால். பறத்தலின் போது ஏற்படும் அழுத்தத்தினை தாங்குவதற்கு வலிமை மிக்க மார்பு தசை பெற்றுள்ள உயிரிகள் எவை அப்படின்னா பறவைகள். இருமை பார்வை கொண்ட உயிரினம் எது அப்படின்னா பறவைகள். இருமை பார்வை அப்படின்னா இரு கண்கள் மூலம் இரு வெவ்வேறு பொருட்களை வந்து பார்க்க முடியும். அதுதான் இருமை பார்வை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு விலங்கு பருவ மாறுபாட்டின் காரணமாக ஒரு இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு செல்வது வலசை போதல். தமிழ்நாட்டில் உள்ள பறவை சரணாலயங்கள் வேடந்தாங்கல், கோடியக்கரை, கூந்தன்குளம்.
பறவைகள் எங்கிருந்து வேடந்தாங்கலுக்கு வலசை வருகின்றன? சைபீரியா, ரஷ்யா. குளிரை தவிர்க்க உறக்கத்தில் ஈடுபடுகின்ற விலங்குகளின் நிலைக்கு குளிர்கால உறக்கம் என்று பெயர். குளிர்கால உறக்கத்துக்கு எடுத்துக்காட்டு ஆமை. வெப்பத்தை தவிர்க்க அனைத்து செயல்பாடுகளையும் நிறுத்திவிட்டு உறக்கத்தில் ஈடுபடுகின்ற விலங்குகளின் நிலைக்கு கோடைகால உறக்கம் என்று பெயர். கோடைகால உறக்கத்திற்கு எடுத்துக்காட்டு நத்தை. ஒட்டகங்கள் தங்கள் திமில்களில் கொழுப்பை சேமிக்கின்றன. குறைந்தளவு சிறுநீரை வெளியேற்றும் உயிரினம் எது? ஒட்டகம். வியர்வை வெளிவராத உயிரினம் எது? ஒட்டகம். பாலைவன கப்பல் என்று அழைக்கப்படுவது ஒட்டகம். எப்பொழுதும் நீர் அருந்தாத உயிரினம் எது? கங்காரு எலி. பல நாட்களுக்கு நீர் அருந்தாமல் உயிர் வாழக்கூடியது எது? ஒட்டகம். நமது மாநில விலங்கு எது? நீலகிரி வரையாடு. தன் உடலில் நீர் சேமிக்கும் தகவமைப்பை பெற்றுள்ள உயிரினம் எது? ஒட்டகம். நீந்துவதற்கான துடுப்புகள், நடப்பதற்கான இரண்டு கால்கள் பெற்ற பறவை இனம் எது? பென்குயின். ஓடுவதற்கான வலுவான குளம்புகள், நீளமான உரோமங்கள் பெற்ற உயிரினம் எது அப்படின்னா வரையாடு. நீரில் வாழும் முரசல் உயிரி எது அப்படின்னா பாரமீசியம். பாறைகளின் இடுக்குகளில் மிக எளிதாக நுழைந்து உடல் சமநிலையுடன் ஏறி தாவர வகைகளை உண்ணும் திறன் பெற்ற உயிரினம் எது அப்படின்னா நீலகிரி வரையாடு. இதோட டோட்டலாக ஃபார்ட்டி ஒன் கொஷினும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.